rishabam. இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் 3 ஆண்டுகளாகவே எந்த விதமான வெற்றியையுமே பார்க்காம இருக்கிறீங்க. நீங்கள் எடுத்த எல்லா விஷயங்களுமே தோல்வியில்தான் முடிந்துள்ளது. அதற்கு காரணம் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை அளந்து பேசாமல் இருந்தது மட்டுமே தான் ஒரே ஒரு காரணம். அடுத்தவர்களுக்கு நல்லது என்று நினைத்து நீங்கள் 4 வார்த்தையை சேர்த்து பேசியதால் வந்த வினைதான் இந்த நிலை. அந்த நிலை மிகப்பெரிய அளவில் மாறப்போகிறது. வரக்கூடிய ஆடி மாதம், அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று முதல் உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அத்தனை விஷயங்களுமே மிகப்பெரிய அளவில் நடைபெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தனகாரகன் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இனி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளுமே வெற்றியில்தான் முடியும். நீங்கள் உங்களை யாருமே மதிக்கவில்லை அப்படின்னு தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே இனியும் வருந்தாமல் இருங்க. யாருமே என்னை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு கவலைப்படாமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களை இந்த ஜெகமே புரிந்து கொள்ளக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. சில பேர் தயவு செய்து வாகனத்தை இயக்கும் பொழுது கவனமாக இயக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நீங்கள் வாகனத்தை இயக்கி கொண்டு செல்லும் பொழுது தான் உங்களின் மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்கள் ஊடுருவும். அப்படி அந்த எண்ணங்களை நீங்கள் சிந்தித்து கொண்டே இருக்கும் பொழுது உங்களின் பாதையில் தேவையற்ற சிக்கல்களும் ஏற்படும். அதனால் வாகனத்தை நீங்கள் இயக்கும் பொழுது எந்த விதமான எண்ணங்களையும் யோசிக்காமல் இருக்கணும். மிகப்பெரிய அளவில் உங்களை இது நாள் வரைக்கும் யாரெல்லாம் முதுகில் குத்தினார்களோ, அதாவது சொல்லவே கஷ்டமாக இருக்குது, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்குமே உங்களின் தாய் தந்தையே உங்களின் முதுகில் குத்தியவர்கள் தான், உங்களை சமுதாயத்திலிருந்து ஓரம் கட்டியவர்கள் தான். அப்பேற்பட்டவர்கள் உங்களின் அன்பை தேடி வரக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்தாச்சு. இது நாள் வரைக்குமே குடும்பமே நீங்கள் சுய தொழில் ஆரம்பிக்க கூடாது, எந்த விதமான தொழிலையும் நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் அடுத்தவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு தான் நடக்கணும், அடுத்தவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு இது நாள் வரைக்குமே ஒரு நிலைமை இருந்தது இல்லையா? அந்த நிலைமை மாறப்போகிறது. முக்கியமாக ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களின் மனதிற்கு ஏற்றவாறு தொழிலை ஆரம்பிக்க போறீங்க. சுய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து விதமான சாதகமான காலமும் நேரமும் நெருங்கி வந்தாச்சு. இனி எந்த விதமான தடையுமே இல்லை. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு யாருமே ஆதரவாகவே இல்லாமல் இருந்தாங்க இல்லையா? முக்கியமாக உங்களுடைய கணவர் மிகப்பெரிய ஆதரவாக மாறப்போகிறார். எந்த விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இனி உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படவே ஏற்படாது. சனி பகவான் வக்ர பயிற்சி ஆகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கின்றீர்களோ அந்த செயல் கைகூடி வரக்கூடிய தருணத்தில் ஏதாவது ஒரு இன்னல்கள் உங்களை அறியாமலேயே அந்த இடத்துல ஏற்பட்டு இருக்கும். அதாவது உங்களுடைய கவனம் சிதறாமல் இருந்தால் நீங்கள் இலக்கை நோக்கி அடைய முடியும். சனி பகவான் உங்களுடைய கவனத்தை சிதறக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே உங்கள் கண் முன்னே ஏற்படுத்தி விடுவார். நீங்கள் அதை பார்க்காமல் எனது லட்சியம் இதுவே, எனது இலக்கு அது மட்டுமே அப்படின்னு அந்த ஒரு இலக்கை நோக்கி மட்டுமே நகர்ந்தால் மிகப்பெரிய அளவில் ரிஷபம் சிகரத்தை அடைந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்கும் பொழுது இனி எந்த விதமான தடையுமே உங்களின் பாதைகளில் ஏற்படாது. அதாவது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ராகுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது வெகு நாளாக தடைப்பட்டு கொண்டே இருந்த காரியங்கள் எந்த விதமான தடைகளுமே இல்லாமல் சுலபமாக நிறைவேறும். குருதேவாய வித்மகே பரபிரம்மாய தீமகே தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க தினமுமே மனதில் உச்சரிக்க வேண்டும். நீங்க உச்சரிக்கும் பொழுது அந்த சப்தம் உங்களின் வாயை விட்டு வெளியே வராமல் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களுமே வெற்றியில்தான் முடியும். அதாவது உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கின்றது. சுக்கிரன் அதீத பலம் வாய்ந்து உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களின் வாழ்க்கையில் இந்த ஆடி மாதத்திற்கு மேலே நடக்க போகுது. அப்படி நடக்கும் பொழுது நமக்கு 4 நல்லது நடக்குதுன்னா கூடவே 7 கெட்டது வருமா? அந்த 4 நல்லதை கெடுத்து தடுத்து நிறுத்துவதற்காக அந்த 7 கெட்டதை நாம் எப்படி கண்டறிவது அப்படின்னா, தேவையற்ற பாதைகளில் செல்லாமல் நீங்கள் இருந்தாலே போதும், தேவையற்ற வழிகளை தவிர்த்தாலே போதும், நல்ல வழிகளை காலமே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அந்த வழியில் நீங்கள் நடந்து சென்றாலே வெற்றி உங்கள் பின்னால் நிச்சயமாக உங்களை தேடி வந்தே தீரும். இந்த 2025 மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டியது அளவாக பேச வேண்டும். பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். அவ்வளோதான், இவ்வளவே தான் சூட்சமோ. ரிஷப ராசிக்கு எந்த விதமான பிரச்சனையுமே மேலும் மேலும் ஏற்படாமல் இருக்கும். சனி பகவான் பயிற்சியான ஆகிட்டு போகட்டுமே, உங்களுடைய வார்த்தைகளால் மட்டுமே தான் உங்களை தேடி வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே இருக்குது. அதனால் யாருக்கிட்ட எந்த விதமான விஷயங்களை நீங்கள் சொல்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு 100 முறை யோசித்துவிட்டு இவர்களிடம் நாம் இதை பேசலாமா அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துவிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கணும். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களின் வார்த்தைகளை இது நாள் வரைக்குமே உங்களின் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருப்பார்கள். காரணம் என்னன்னா, நீங்கள் சுயமாக எந்த ஒரு வேலையையும் செய்யாமல் இருந்ததால் மட்டுமே தான் மிகப்பெரிய வேலை உங்களின் வீடு தேடி வரப்போகின்றது. அந்த வேலையை பின்தொடர்ந்து தயவு செய்து நீங்கள் வேறு ஒரு இடத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த வேலையை நீங்கள் கையில் பிடித்தால் மிகப்பெரிய அளவில் வெற்றி உங்களை வந்து சேர்ந்து அடையும். இது நாள் வரைக்குமே போதும். அடுத்தவர்களுக்காக தியாகம் செய்து செய்து உங்களின் வாழ்க்கையை இழந்தது வரை போதும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்க உங்களின் வாய்ப்புகளை மற்றவர்களுக்காக இழக்கவே கூடாது. சனீஸ்வரனுடைய தாக்கத்தை நீங்க தடுக்க வேண்டுமெனில் அந்த மகேஸ்வரனை பின்பற்றினால் மட்டுமே தான் அது சாத்தியமாகும். அதாவது கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய கட்டளையை கேட்டு நடப்பவர்தான் சனீஸ்வரன். அந்த பரமேஸ்வரனே உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது சனி பகவானுடைய எந்த விதமான பாதகமான பார்வைகளும் உங்கள் மேல் விழவே விழாது. நம்பிக்கையோட இருங்க. வாரத்தில் ஒரே ஒரு முறை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விதமான துர்சக்திகளும் உங்களை விட்டு விலகும். மிகப்பெரிய மாற்றம் உங்களின் வாழ்க்கையில் மேலும் மேலும் நடந்து கொண்டே இருக்கும். முடிந்தால் உங்கள் இல்லத்தின் வாசைக்காலிற்கு மேலே ஆஞ்சநேயருடைய படத்தை பொருத்தி வையுங்கள். மிகப்பெரிய மாற்றம் உங்களின் இல்லத்திற்குள் நடந்தே தீரும். தேவையற்ற சண்டைகளும் குழப்பங்களும் மனக்கசப்புகளும் ஏற்படவே ஏற்படாது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப rasi அன்பர்கள் இனியும் எந்த விதமான மனக்கவலையுடன் இருக்கவே கூடாது. தயவு செய்து இரவு தூங்கும் பொழுது பழைய ஞாபகங்களை நினைத்து நினைத்து மனம் வருந்தி அழுது கொண்டே தூங்குவதை நிறுத்துங்கள். நீங்க பழையதை நினைக்க நினைக்க புதியதாக உங்களை தேடி வரக்கூடிய வெற்றிகள் உங்களை வந்து சேர்ந்து அடையாமல் வேறு திசையை நோக்கி செல்லும். இந்த 2025 மீதி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த எந்த விதமான அவமானங்களும் தோல்விகளும் உங்களை மேலும் மேலும் வந்து சேராமல் இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய பரிபூரணமான அருளை பெறக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. எந்த தருணத்திலையுமே நீங்கள் உங்களை தாழ்த்தி கொள்ளாதீங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்குமே உங்களை போல உற்சாகமாக இருக்கக்கூடியவர்களும் 12 ராசிகளிலேயே எவருமே இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை யாராவது காயப்படுத்திவிட்டால் உங்களைப் போல தாழ்த்தி கொள்வதும் வேறு எவருமே இல்லை. முதலில் நீங்க உங்களால் எதுவுமே முடியாது அப்படின்னு நினைப்பதை நிறுத்துங்கள். நிச்சயமாக உங்களாலும் வெல்ல முடியும். முடியாது, இயலாது, கடினமானது அப்படின்னு நீங்க நினைக்க நினைக்க இந்த ஜெகத்தில் யாரோ ஒரு மனிதர் ஏதோ ஒரு இடத்துல நீங்க முடியாது என்று நினைத்து கைவிட்ட காரியத்தை அவர் சாதித்து கொண்டு வெற்றியை சூடிக்கொண்டுதான் இருக்கின்றார். அப்படி இருக்கும் பட்சத்தில் எவரோ ஒருவர் ஜெயிக்கும் பொழுது ஏன் rishabam ஜெயிக்காது? நிச்சயமாக rishabam ஜெயிக்க பிறந்த rasi. நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தயவு செய்து சனீஸ்வரனுடைய வக்ர பெயர்ச்சியை கண்டு எனது அன்பான ரிஷப rasi அன்பர்கள் எந்த விதமான அச்சமும் கொள்ளாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய அளவில் அனைத்து சக்தி வாய்ந்த தெய்வங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செல்லக்கூடிய பாதையை நீங்கள் தேர்ந்து எடுத்து சென்றால் மட்டுமே போதும், வெற்றி உங்களை வந்து நிச்சயமாக அடைந்தே தீரும். தேவையற்ற உறவுகளும் தேவையற்ற நட்புகளும் உங்களின் வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் தடுக்கும். அதனால் யாருடன் பழக வேண்டும் அப்படின்றத நீங்கள் தான் சரியாக முடிவு எடுக்க வேண்டும். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய. நன்றி.